ஹரி ஓம் நமோ நாராயணாய. திருமங்கையாழ்வார் அருளித் தந்த திருநெடுந்தாண்டகம். பாருருவில் நீர் எரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பரந்து நின்ற ஏருருவில் மூவருமே என்ன நின்ற இமையவர் தந்து திருவுருவே என்று எண்ணும்போது ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தீ ஒன்றுமா கடலுருவம் ஒத்து நின்ற மூவுருவம் கண்டபோது ஒன்றாம் சோதி முகிலுருவாம் எம்மடிகள் உருவம்தானே. இதற்கு விளக்கம்: அழகுமிக்க உருவங்களில் மூன்று தெய்வ உருவங்களே முக்கியமானவை என்று சொல்லும்படி அமைந்த முக்கடவுளரின் உருவங்களை தனித்தனியே ஆராய்ந்தால், நான்முகக் கடவுளின் உருவம் பொன்னிறம், பரமசிவன் வடிவம் சிவந்த நெருப்பின் நிறம், திருமாலின் வடிவம் கருங்கடல் போன்ற நிறம். இந்த மும்மூர்த்திகளின் பிரம்மா பிரமாணங்களை கொண்டு ஆராய்ந்து பார்க்குமிடத்து நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களுமாகியும் சமயங்கள் பலவுமாய் பரந்து நின்றும் ஒளி வடிவமாக இருப்பதும் முகில் உருவமே. அந்த முகில் உருவம் எம்பெருமானுடைய திருவுருவமே என்று திருமங்கையாழ்வார் சொல்லியிருக்கிறார். நாம் இனி பாடுவோம். பாருருவில் நீரரி கால் விசும்பும் ஆகி பல்வேறு சமயமுமாய் பரந்து நின்ற ஏருருவில் மூவருமே என்ன நின்ற இமையவர் தந்திருவுருவென்றெண்ணும் போது ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தீ ஒன்று மா கடலுருவம் ஒத்து நின்ற மூவுருவம் கண்ட போதொன்றாம் சோதி முகிலுருவம் எம்மடிகள் உருவம் தானே. ஹரி ஓம் நமோ நாராயணாய.